மேடம், வேற என்னென்ன படம் நடிச்சிட்டு இருக்கீங்க?
இன்னுமா இப்போதைக்கு மகாசேனா ஃபுல்லாகவே கான்சென்ட்ரேட் பண்ணுறேன்.
நீங்கள் வேற என்ன
அது நல்லபடியாக ரிலீஸ் ஆகணும்னு அதை நான் நம்புறேன்.
வேற இல்லை, இதுக்கப்புறம்
நல்லபடியாக ரிலீஸ் ஆனதுக்கு பார்ட் 2 சொல்லுங்க.
ரிலீஸ் ஆகும்.
இன்னும் என்ன படம் நடிக்கிறது இருக்குங்க? வாய்ப்புகள் என்னென்ன படம் இருக்குங்க?
நெக்ஸ்ட் பார்ட்
அதை நான் சொல்கிறேன் சார், கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம்.
இல்லை மேம், மகாசேனா பார்ட் 2 சொல்லவே இல்லை.
மகாசேனா பார்ட் 2 வருது சொல்கிறாங்க. எப்படியா?
ஏன் அஃப்கோர்ஸ் நான் இதை வால்யூம் 1 போட்டிருக்கோம். அதான்
ஆமாம், இது எனக்கு இது நியூஸு. ஸோ ஆமாம், இது சொல்கிறாங்க சார்.
இந்த படம் ரிலீஸ் ஆனால் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? இது வந்து எந்த
கண்டிப்பாக வந்து இந்த வருஷத்தில் ரிலீஸ் ஆகிற ஒரு நல்ல படமாக இருக்கும். விமல் சார் சிஸ்டினா நடிக்கிற முதல் படம், விமல் சார் யானை நடிக்கிற முதல் படம், எல்லாம் நிறைய கேஸ்ட் அண்ட் குரூ நடிக்கிற ஒரு வில்லேஜ் ஸ்கிரிப்ட். ஸோ ஒரு நான் எங்களால் இப்போ தமிழ் டேரக்டர் வந்து காந்தாரா கும்கி மாதிரி ஒரு விஷயங்கள் ட்ரை பண்ணும்போது இப்போ அதெல்லாம் சேர்ந்தா ஒரு விஷயமா எப்படி இருக்கும், மக்களுக்கு ஒரு வெரைட்டியாக எப்படி இருக்குங்கிறத ஒரு மக்கள் வந்து அதுக்கான ஆடியன்ஸ் வந்து பார்ப்பாங்கிற நம்பிக்கையில் நான் படம் எடுத்தோம். நல்லா வந்திருக்கு. ஒரு 2.25 மணி நேரம் படம். உங்களுக்கு வந்து எந்த போரிங் இல்லாமல் நல்லா இருக்கும். நீங்கள் படம் வந்து பார்த்துட்டு நல்லபடியாக இருக்கும்.
தமிழ் படம் தான் இப்போ ஃபஸ்ட்டாக உங்களுக்கு எப்படி வரவேற்பு இருக்கு உங்களுக்கு?
First movie, Anna.
இந்த இதில் படத்தோடைய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருக்குது உங்களுடைய எங்க கூட நடிச்சதில்?
Amazing experience, amazing. The team, directors, sir, everyone super, doing lots of efforts, going here, there, managing all the teams, and we are doing lots of promotions and all. Just praying to God ki our films go great, and we are so happy and resting audience hand. <laughs>
பாலிவுட்டுக்கும் தென்னிந்திய திரைப்படத்துக்கும் நடிக்கிறதுக்கு எப்படி அந்த வித்தியாசம் என்ன நினைக்கிறீங்க? என்ன
Bollywood.
What's the difference between Bollywood and
Okay. I think there is no difference, but yeah, some difference are there, like culture, language.
Super,
That's it. And the camera technicians, they are hardworking. They are here also hardworking, and they are like focused on work. They have to do like, okay, we have to work, we have to do. So yeah, there's nothing too much difference, but yeah, some languages and culture. That's it.
thanks, thanks.
Thank you. Thank you so much.
இவங்கம்மா.
Hi, this is Shubhangi. நான் வந்து மேத்லின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் மகாசேனா மூவியில். மக்கள் எல்லாரும் நல்லா நிறைய லவ் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அண்ட் படம் வந்துட்டு 12th December release ஆகுது. Please show lots of love. Thank you so much.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.